ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு vlog பார்க்க போகிறோம். ஸோ tiruchendur vlog தான். நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஸோ நான், ஹஸ்பண்ட், பிள்ளை 3 பேரும் வந்து Tiruchendur போயிருந்தோம். அந்த டே தான் இன்றைக்கி வீடியோவில் இருக்க போகுது ஃபுல்லாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எங்களோட வீட்டிலேருந்து Tiruchendur கோவிலுக்கு வந்து ஒரு 3.5 ஹார்ஸ்லேருந்து 4 ஹார்ஸ் வரைக்கும் ஆகும். ஸோ மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புனா வெயிலுக்கு முன்னாடி போயிடலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். நான் ஒரு 4 o'clock எழும்பியாச்சு. கிளம்பி நான் எல்லா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கர மழை வெளியில். ஸோ எப்படியும் மழையில் கார் வந்து ட்ரைவ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ யாரையும் எழுப்பலை. கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour சும்மாவே இருந்துட்டு நான் ஒரு 5:30க்கு மேலே தான் ரெடியாக ஸ்டார்ட் பண்ணேன். இந்த டேக்கு நமக்கு அடுத்து அவுட்ஃபிட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கணும், கொஞ்சம் காட்டனாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகும், அதனால இப்படி சூஸ் பண்ணி ஸோ ரொம்ப நாளாக இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து எதுக்கு ஒதுக்கி தான் வச்சுருந்தேன். எதுக்காகனா நான் Tiruchendur க்கு போகும்போது இந்த சாரீ தான் போடுவேன். அண்ட் இந்த ப்ளவுஸும் இதுவுமே வந்து மீஷோவில் இருந்து ரெண்டுமே. ஆனால் என்ன ஆச்சுன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்களா கை கொஞ்சம் லூஸாக இருக்குது. சரி ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா ஓகே லூஸாகவே இருக்கட்டும், என்ன இருக்குது கம்ஃபர்டபுளாக இருந்தால் போதும்னு. ஆனால் எல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு ஏதோ ஒன்று ஆடாகவே இருந்துச்சு, ஏதோ மிஸ்ஸிங் மாதிரியே இருந்தது. ஸோ வேறு ப்ளவுஸ் மாற்றிட்டேன் நான். அண்ட் பேஸ் மேக்கப்பும் நான் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அகெயின் ரொம்ப ஸ்வெட் ஆகும். நான் வந்து தொடச்சி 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 தான் நிற்க போகிறேன். அப்போ நான் என்ன வேர் பண்ணாலும் எல்லாத்தையுமே நான் வந்து என்னோடய டிஷ்யூலேயோ என்னோடய கர்ச்சீஃப்லேயோ என்னோடய மேக்கப் எல்லாம் வரதான் போகுது. அதனால நான் பேஸ் எதுவுமே கொடுக்கல. நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு ஐப்ரோ ஃபில் பண்ணி லைட்டாக ஒரு லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டேன், அவ்வளோ. அண்ட் இந்த டைமில் அவங்களும் 2 பேரும் ரெடி ஆகியாச்சு. ஸோ கிளம்பிட்டோம். நாங்கள் ஒரு 7 போல் இறங்கியாச்சு வீட்டில் இருந்து. பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெளியில் தான் சாப்பிடணும். ஸோ சித்ராக்கு போகலான்னு, மார்த்தாண்டம் வழியாக போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். அண்ட் இது வந்து ஒரு 7, 7:15 எல்லாம் இருக்கும். நல்லா க்ளவுடியாக தான் இருந்தது. ஸோ நம்ம ஒரு ஆரல் வாய்மொழி தாண்டுற வரைக்கும் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு, மழை வர மாதிரி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் தான் இருந்தாலும் இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ரொம்ப வெயிலாகி அது மாதிரி கஷ்டம்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. அண்ட் இது வந்து சன் வெளியில் வராமல் க்ளவுடியாக இருந்ததுனால நமக்கு சன் டேரெக்டாக படும்போது ஒரு கோல்டன் க்ளோ இருக்கும்ல, அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் என்னோடய ஃபேஸ் பார்க்குறது எனக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. அண்ட் இந்த க்ரீனரி எல்லாம் நாகர்கோயிலோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரையாக தான் இருந்தது எல்லாமே. ஸோ அடுத்து மார்த்தாண்டம் வந்தாச்சு. வந்து லைட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. சாப்பிட்டாச்சா?
ஆமா.
என்ன சாப்பிட்ட?
ஈரோடு.
அண்ட் இந்த சீனரி எல்லாம் பார்த்துட்டே போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோவிலுக்கு போகிறோங்கிறத தாண்டி ஒரு 3 to 4 hours அந்த போகிற ட்ராவல் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பேசி எடுத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். பிள்ளையும் கொஞ்ச நேரம் தூங்கினா, நிறைய நேரம் முழிச்சு தான் இருந்தோம். நம்ம ஒரு பாதி டிஸ்டன்ஸ் எல்லாம் தாண்டினதுலேருந்தே நமக்கு திருச்செந்தூருக்கு இந்த மாதிரி போட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். 30 கிலோமீட்டர்ஸ், 28 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு நானும் மறுபடியும் பார்த்துட்டே இருந்தோம். 25 அப்படி கொஞ்ச நேரம் கிளாப் பண்ணுவோம். அடுத்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு இதுவும் கிட்ட போக போக பயங்கர எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி இந்த 1 கிலோமீட்டர் அதுக்கும் வந்தாச்சு. அண்ட் இந்த ஆர்ச்லேருந்தே வந்து டிராஃபிக் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய வந்து டூரிஸ்ட் வேன்ஸ், அப்புறம் நிறைய கார், அது இது எல்லாமே கோவிலுக்கு வரவங்க தான் போல் நின்று நின்று அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். ஆனால் முன்னாடி விட இப்போ நல்லா பெட்டராகி இருக்குன்னு இருக்குது. ஏன்னா அந்த பார்க்கிங் எல்லாம் இப்போ சூப்பராக இருக்குது. முன்னாடியெல்லாம் இடமே கிடைக்காத மாதிரி இருந்துச்சு லாஸ்ட் டைம் வரும்போதே. இப்போ அது மாதிரி இல்லை, நிறைய ஸ்பேஸ் இருக்குது. எவ்வளோ வந்தாலுமே வந்து அது ஓகே மாதிரி. அப்புறம் எல்லாமே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. வாஷ்ரூம்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக்கியிருக்காங்க. அந்த கடையெல்லாம் நல்லா கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே நிற்கிறேன்ல, இந்த க்யூ தான் வந்து நான் வந்து 5 ஹார்ஸ் நின்றுட்டு இருந்தது. ஸோ இது வந்து 100 ருபீஸ் பே பண்ணி ஒரு தரிசனம் இருக்குது. அது தெரிஞ்சிருக்கும் இங்கே வரவங்களுக்கெல்லாம். அதுக்குள்ளாடி இருக்கிறது இது. இதுவே இவ்வளோ லென்த். இதே சுற்றி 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 கடைசியில் வந்து 5 ஹார்ஸ்க்கு அப்புறமா சாமி பார்த்துட்டோம். அண்ட் நாங்கள் போகிற வழியில் மயில் பார்த்தோம், அப்புறம் யானை பார்த்தோம். அண்ட் நிறைய அங்கே வந்து ஈட்டபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. மாங்காய், தண்ணி கிடச்சிது, நம்ம என்னாலும் வாங்கி குடிக்கலாம் அந்த மாதிரி. அண்ட் இது என்னென்னா எங்களோட டயர்ட் ஃபேஸ், ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல ஃபேஸில். அது என்னென்னா நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்டோம் அந்த மாதிரி. அண்ட் நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் நாங்கள் காலையில் பார்த்ததை விட டபுள் க்ரௌடு இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு 6 to 7 hours ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். இதை முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து லஞ்சுக்கு போயிருந்தோம். இப்போ வந்து ஒரு டைம் ஒரு 5 இருக்கும். ஸோ கர்ட் ரைஸ் தான் கிடச்சிது. அவங்க 2 பேரும் கர்ட் ரைஸ் சாப்பிட்டாங்க. நான் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. திரும்பவும் 4 ஹார்ஸ் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணுமே வீட்டுக்கு வரதுக்கு. காலையில இருந்த எக்ஸைட்மெண்ட்டும் இருக்காது. காலையில் கோவிலுக்கு போகிறோன்னு பயங்கர நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வரும்போது அதுவும் இருக்காது, கொஞ்சம் டயர்ட் தான் இருந்தாலும் எல்லாம் முடிச்சுட்டு எதையோ சாதிச்சுட்டு அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தாச்சு.
ஹாய், ஸோ இது வந்து ப்ரீவியஸ் கிளிப்போட கண்டினியூஷன். ஆனால் நெக்ஸ்ட் டே ஈவினிங் இது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. நைட்டு வந்து அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, ஒரு வந்து பிஃபோர் ஆஃப்டர் மாதிரி காட்டலான்னு நினச்சேன். முடியலை. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதோட கொஞ்சம் பாடி வாஷ் பண்ணிவிட்டு நான் உடனே படுத்துட்டேன். செம்ம கால்,
அதனால் நான் உடனே தூங்கிட்டேன். ஸோ இன்றைக்கி காலையில் எழும்பி வருண் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு கொஞ்சம் நேரம் என்னோடய மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு, இப்போ கொஞ்சம் டைம் கிடச்சிது, குளிச்சுட்டு பேசலான்னு. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலி என்னோடய பிளான் என்னவாக இருந்ததுன்னா, வெனஸ்டேவே போகிற மாதிரி இருந்துச்சு. வெனஸ்டே போகிற மாதிரி பிளான் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது சஷ்டின்னு. ஸோ சஷ்டி கூட்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டேக்கு போஸ்ட்போன் பண்ணோம். வியாழன் தானே, வியாழன் எப்படி கூட்டமாக இருக்குங்கிற மைண்ட் செட்டில் நாங்கள் இருந்தோம். பார்த்தா வந்து ஆடி 1, அது ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுது. சரி, இனி மறுபடியும் போஸ்ட்போன் பண்ணோம்னா இன்றைக்கி ஃப்ரைடேனாலும் இன்னும் கூட்டமாக தான் இருக்கும். சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இப்படியே இது வந்து
போயிட்டே இருக்குமேங்கிறதுனால ஸோ வெயிட் பண்ணலை, பரவாயில்ல எப்படி இருந்தாலும் பார்த்துடலாங்கிற மாதிரி நான் ஒரு 2-3 ஹார்ஸ் வரைக்கும் இமேஜின் பண்ணியிருந்தேன் இருக்கும் க்யூன்னு. ஆனால் அங்கே போய் பார்த்தா 5 ஹார்ஸ். ஸோ நான் போனதுக்கு முன்னாடி நான் போகிட்டு அங்கே ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கேயே ஒரு லேடி வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ தான் வரியா, இப்போ தான் பார்க்க போறியா? நான் ஒரு 11:45க்கு அங்கே போயிருந்தேன். ரொம்ப கூட்டமாக இருக்குது. காலையில் 5:30க்கு க்யூ ஸ்டார்ட் ஆச்சு. நாங்கள் நிற்க ஆரம்பித்தோம் 100 ருபீஸ்லேயே. ஆனால் வந்து நம்ம பார்த்துட்டு இப்போ தான் நான் வெளியில் வரேன். அப்போ 11:30 சம்திங். உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓஹோ இன்னைக்கு கதை அவ்வளோதான், இன்னைக்கு ரொம்ப நேராக போகுதுன்னு. மென்டலி நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஒரு வேளை இவ்வளோ நேரம் நீ வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும், நீ வந்து எதுவுமே தெரியாமல் வந்து லைனில் நிற்காத அப்படிங்கிற மாதிரி முருகரோட அலர்ட்டாக இருக்கலாம். ஸோ ஹஸ்பண்ட் கிட்டேயும் சொல்லிட்டு இந்த மாதிரி ரொம்ப பெரிய நேரம் ஆகுதா, 5 to 6 hours ஆகுது இன்னைக்கு. பார்த்தாலே தெரிஞ்சுது. ஸோ வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க, பயங்கர கூட்டம். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இதில் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போயிட்டு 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 ரொம்ப நேரம் ஒரே இடத்துல அந்த மாதிரியெல்லாம் இல்லை, மூவிங்லேயே தான் இருக்குது லைன். ஆனால் பெரிய லைன், க்யூ ரொம்ப பெருசு, நிறைய ஆள். அதுவும் அந்த ஃப்ரீ தர்ஷனம்லலாம் ரொம்ப நிறைய. அவங்க எப்படி ஒரு 6 to 7 hours ஆகிருக்குமா இருக்கும். அவங்கெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி இருந்துச்சாங்க. ஆனால் ஃபைனலி நம்ம இது இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறதே அந்த ஒரு 1 மினிட்காக தான். 1 மினிட் அப்படி சாமி பார்க்குற போது ஓகேவா, அதுக்கு தான் பார்த்துட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து அந்த panneer ilai vibuthi பிரசாதம் இருக்கும் இல்லையா, ஸோ அது வாங்கியிருந்தேன். அதில் என்னென்ன இருக்குன்னா இன்னும் அதுலேருந்து விபூதி கொட்டுது. ஸோ ஒரு முருகரோட ஒரு பிக்சர் இருக்குது, ஒரு ஃபோட்டோ. அடுத்தது இதில் வந்து இந்த பன்னீர் இலை, அப்புறம் ஒரு விபூதி, ஒரு குங்குமம், ஒரு சந்தனம் இருக்குது. இது போக இது இருக்குது. இது என்னன்னு எனக்கு தெரியல, பொட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நல்லா தான் இருக்கலாம். இதுவும் அதில் இருந்துச்சு. அண்ட் ஒரு பச்சை நூல் ஒன்று இருக்குது, பச்சை கலரில். ஸோ அதை நேற்றுக்கு நைட்டே வரும்னு வந்து எனக்கு தான் வேணும்னு கேட்டு வாங்கி கட்டியாச்சு. பிள்ளைக்கு அதை போட்டு கொடுத்துட்டேன். ஸோ போயிட்டு வந்தாச்சு. ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி ஃபீல் ஆகுது, என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். முன்னாடி எல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் போவோம் அடிக்கடி. அப்போ போகும்போது ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, இவ்வளோ ஆள் இருக்க மாட்டாங்க. நம்ம ட்ராவல் டைம் மட்டும்தான் 3 to 3.5 hours ஆகும். நம்ம போகணும், அங்கே போய் சாமி பார்க்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், தண்ணி அப்படி இப்படின்னு, அதாவது கடல். பட் இந்த தடவை வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் நாளாகவே யோசிச்சுட்டே இருந்தேன் போகணும் போகணுன்னு. ஆனால் என்ன பிளான் போட்டாலும் அப்படி இப்படி மாறி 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 போயிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த தடவை இந்த 2-3 டேஸை விட்டால் எனக்கு திரும்பவும் இது லென்த்தாக போகும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகமெல்லாம் இப்போ தானே முடிஞ்சது, அதுக்கெல்லாம் அவ்வளோ கூட்டம், தெரியல அந்த அளவுக்கு நமக்கு முடியுமான்னு. ஆனால் அது முடிச்சு அந்த 30 டேஸ்க்கு ஃபஸ்ட்டு 48 டேஸ்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு மண்டலத்துக்கு என்னதோ மண்டல பூஜைன்னு நினைக்கிறேன், அது பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து இன்னைக்கு வந்து 30 டேஸ் வரைக்கும் தான் சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் 7, 8 அந்த அதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்குள்ளே போனாலும் நமக்கு வந்து அங்கே இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிற மாதிரி. எனக்கு வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு போகணும்னு பிளான் இருந்துகிட்டே இருந்துச்சு. யூஸ்வலாக சொல்லுவாங்கல்ல, நம்ம நினச்சா போக முடியாது, சாமி நினச்சாதான் நம்மளால போக முடியும். ஸோ இப்போ தான் சாமி வந்து டிசைட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் விஷயம் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா என் கூட ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு 5 ஹார்ஸ் எல்லாம் ஒரு வெயிலில் வேர்வையில் நின்று பார்க்குற ஒரு ஆளே கிடையாது. கூட்டமாக இருந்ததுன்னா ஓகே, எங்கே இருந்தும் சாமி தூண்லேயே இருக்கும் துரும்புலேயே இருக்கும்னு சொல்லிட்டு வர ஒரு ஆள் தான். ஆனால் இங்கே முருகர்கிட்ட மட்டும் என்னன்னு தெரியல, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாண்டுன்னு நினைக்கிறேன். இப்போ இல்லை, ரொம்ப சின்னதுலேருந்தே நல்லா நம்ம வந்து பேசி பழக ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு ஸ்கூல் டேஸ்லேருந்தே எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட். நான் அந்த சடன் இப்போது இன்ஸ்பயர் ஆன பக்தர்கள் இப்போ நிறைய இல்லை முருகருக்கு. ஸோ இந்த பீரியட்ல எல்லாம் ரொம்ப சாமியாக நல்லா கும்பிடு, ஒரு இந்த மாதிரி புத்தி தெரிஞ்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்தே ஸோ முருகர் ரொம்ப ரொம்ப ஃபேவரட். அதனால நினைக்கிறேன் வேறு யாருக்காகவும் இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுவேனான்னு தெரியல. சில நாள் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போவேன், அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலில் கூட மாற்றுற அளவுக்கு என்னால் வந்து க்ரௌடை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படி இருந்திருந்துமே இந்த தடவை எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே தெரியல, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து அலர்ட்டும் கிடச்சிருச்சு, 5 ஹார்ஸ் ஆகும் நிற்கணும்னா நில்லு அந்த மாதிரி. ஸோ நல்லா ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கிறது, ஒரு ஒரு படி கிட்ட போகும்போதே பயங்கர அச்சீவ்மெண்ட் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. கடைசியில் அவ்வளோ நேரம் நின்று அங்கே போய் கோவிலுக்குள்ளேயும் ஒரு க்யூ இருந்துச்சு. ஸோ அங்கேயும் போயிட்டு எல்லாம் வந்து அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு ஓகே எல்லாமே ஒர்த் தான், நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது, கால் வலி அது எல்லாமே ஒன்றுமே தெரியவே இல்லை. நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அங்கே போனதுக்கப்புறம் இது வேணும் அது வேணும்னுலாம் பெரிய இல்லை. சரி ஓகே வந்துட்டேன், நான் வந்துட்டேன், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இதுக்குன்னு எல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. ஹாப்பியாக தான் இருந்தது. ஓகே, போகிறதா இருந்தால் நீங்கள் யாராவது போகிறதா இருந்தால் இப்போ கூட்டமாக தான் இருக்கும். சின்ன சின்ன குட்டி குட்டி பாப்பாலாம் எடுத்துகிட்டு போக வேண்டாம். இன்றைக்கி தேர்ஸ்டே, நான் நினச்சேன் ஸ்கூலுக்கெல்லாம் எல்லோரும் போயிடுவாங்க அப்படியெல்லாம் நானே நினச்சிக்கிட்டேன். ஆனால் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. நிறைய குழந்தைங்க இருந்தாங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு க்யூவில் நிற்கிறது ரொம்ப கஷ்டம், அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. அது தவிர உங்களால் ஹேண்டில் பண்ண முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போகலாம். ஃப்ரீ தர்ஷனுக்கும் இதுக்கும் ஒரு 1 hour difference இருக்கும், ஒரு 100 ருபீஸ்க்கும். அதுக்கு மேலே ப்ரைஸுக்கும் டிக்கெட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வேறு அந்த அங்கே போனாலே நமக்கு வந்து தெரியும். வேறு என்ன, ஸோ ரொம்ப நாள் கழிச்சு vlog இல்லை, அதனால் நான் என்ன நினச்சேன்னா நம்ம வந்து நம்ம முருகரோடையே ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால தான் இதுக்கு முன்னாடி நான் மேக்கப் வீடியோஸ் எல்லாம் இருக்குது, vlog எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம வச்சுருக்கேன். இனி அது ஒன்றுனா வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த முருகர் vlog-ஐ பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ஃபியூச்சரில் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் என்னை இன்ஸ்டாகிராமில் கூட ஃபாலோ பண்ணலாம். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.